Jai Sairam. Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் வாழ்க்கை சரித்திரம் அத்தியாயம் ஒன்பது. இறைவன் ஒருவனே, அவனே இவனென எல்லா நிலையையும் எனக்கே ஆக்கி என்னுடன் இருந்து என்னுடன் கலந்து என்னுள் நிறைந்த எல்லோரையுமே ஜனன சம்சாரம் மரணம் என்னும் கடலை கடந்து கரை சேர்த்திடுவேன். நின் மனம் என்பால் நிலை பெற வைப்பாய், என்னையே நினைத்திட வைப்பாய். பகவத்கீதையில் கண்ணன். ஆன்மீக மையம் உருவானது. ஹும்னாபாத்தில் பக்தி மார்க்க சமஸ்தானத்தை நிறுவுவதற்கு பிரபு முடிவு செய்த காலகட்டம் மிகவும் முக்கியமானது. அந்த இடம் பொருளாதார, மத, அரசியல் பேதங்களினால் மிகவும் சீரழிந்து இருந்தது. அங்கு பெருமளவில் முஸ்லிம் மக்களே அக்கம் பக்கத்து நகரங்களை ஆண்டு வந்தார்கள். அவர்களில் பலர் முஸ்லிம் மத வெறியர்கள். அதனால் இந்துக்கள் அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள். அங்கு இருந்தவர்களோ கட்டாய மத மாற்றத்திற்கு உள்ளானார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவையாக இருந்தது. அது மட்டும் அல்ல, அங்குதான் இரண்டு வில்வ மரங்களும் எரிந்துவிட்டன. அப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையில் அங்கு சமஸ்தானத்தை நிறுவுவது சரியா என ஸ்ரீ மாணிக் பிரபுவை சுற்றி இருந்தவர்கள் சந்தேகத்தை எழுப்பினாலும் ஸ்ரீ மாணிக் பிரபு தீர்மானமான முடிவுடன் இருந்தார். அங்கு இரண்டு நதிகள் இணைகின்றன. அது பிரம்ம ராட்சசர்கள் எரிந்து போன இடம். ஆகவே மத வெறியர்களின் மனதை அழிக்க வைக்கும் இடம் இதுவே என அவர் நம்பினார். அந்த இடத்தில்தான் ஸ்ரீ மாணிக் பிரபு ஆன்மீக மையம் அமைக்க உள்ளார் என்பதை தெரிந்து பலரும் அங்கு வரலாயினார்கள். முதலில் அங்கு ஒரு ஓலை குடிசை அமைக்கப்பட்டு மையம் ஆரம்பிக்கப்பட மெல்ல மெல்ல அந்த மையம் பெரிதாக துவங்கியது. பிரபுவின் மகிமையினால் மையம் பெரிதாகிக் கொண்டே இருந்தது. அங்கு அமர்ந்தபடி பிரபு பிரசங்கம் செய்வார், ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுவார். அதனால் அந்த இடத்தை சுற்றியிருந்த அனைத்து பகுதிகளிலும் ஆன்மீக சூழ்நிலை நிறைந்தது. ஏழை பணக்காரன் என்ற பேதமின்றி அனைவரும் அங்கு வந்து பஜனை பாடல்களை பாடினார்கள். பக்தி பிரவாகத்தினால் அந்த பகுதி மூழ்கியது. பக்தர் கூட்டம் அலைமோதியது.
காலமானது வேகமாக சுழன்றது. ஸ்ரீ மாணிக் பிரபுவின் தாயாரும் பிற உறவினர்களும் அங்கு வந்து சேவை செய்ய துவங்கினார்கள். ஆகவே அனைவரும் தங்குவதற்கு ஏற்ப பெரிய இடம் கட்ட வேண்டியது ஆயிற்று. பண்டிதர்களை அழைத்து நல்ல நாள் பார்த்து அடிக்கல் நட்டு கட்டிடங்கள் கட்டப்பட துவங்கின. சில மாதங்களிலே அந்த பகுதி முழுவதும் சிறிய ஆலயங்களும் கட்டிடங்களும் எழும்பின. கல்யாண் நகரில் நவாபிடம் வேலை பார்த்து வந்த ஸ்ரீ மாணிக் பிரபுவின் சகோதரரும் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு அங்கு வந்துவிட்டார். அதுபோல மற்றொரு சகோதரரும் வேலையை விட்டுவிட்டு அங்கு வந்துவிட்டார். ஆன்மீக மையம் அமைக்கப்பட்ட பின் சந்நியாசிகளும் சாதுக்களுமே அங்கு தங்க அனுமதிக்கப்பட்டு இருந்தார்கள். ஆனால் ஸ்ரீ மாணிக் பிரபுவின் குடும்பத்தினர் அங்கு வந்துவிட்ட பின் அதன் விதிகளை தளர்த்த வேண்டியதாயிற்று. பிரபுஜி பிரசங்கம் செய்து வந்த இடமும் பெரிதாக்கப்பட்டு பல கடுமையான விதிமுறைகளை அமலாக்கப்பட்டன. பிரபுஜி வந்ததும் அனைவரும் எழுந்து நின்று ஒரே குரலில் பிரபு வந்தனம் பாட வேண்டும். அந்த பாடலை இயற்றியவர் அவருடைய சகோதரர் ஸ்ரீ நரசிம்மன் என்பவரே. வந்து அமரும் இடங்கள் பண்டிதர்கள், மகான்கள், பாட்டு பாடுவோர் என பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டன. ஸ்ரீ மாணிக் பிரபு ராஜ யோகி என்பதினால் அவர் பகட்டான உடைகளை உடுத்திக்கொண்டே பிரசங்கத்துக்கு வந்தாலும் மற்ற நேரங்களில் அவர் எளிய உடைகளை அணிவதே விரும்பினார். பிரசங்கத்தின் இடையே வினாவிடைகளுக்கும் நேரம் ஒதுக்கப்பட்டது. அனைவரும் கேள்விகளை தொடுப்பார்கள். அவற்றுக்கு பிரபுஜி அருமையான விளக்கத்தை தருவார். அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது அத்தனை ஞானம் என அனைவரும் வியப்பார்கள். அங்கு வந்து அவரை வணங்கியதுமே தனது மனபாரம் குறைவதை பலரும் கண்டார்கள். சூரிய ஒளியை போன்றவர் அவர். முக்காலத்தையும் உணர்ந்தவர். ஒரு மகான் என்றால் இரக்க குணம் இருக்கும். முன்கூட்டியே அனைத்தையும் அறிந்திடுவார்கள். சகிப்புத்தன்மை, பொறுமை, பரோபகாரம் என அனைத்தும் இருக்கும். எவரையும் அவர்கள் வெறுக்க மாட்டார்கள். இவையே ஒரு மகானின் அணிகலன்கள் என்பதாக பாகவத புராணம் கூறுகின்றது. ஆகவே இவை அனைத்தையும் ஒன்று சேர பெற்றிருந்த ஸ்ரீ மாணிக் பிரபுவை மகான் என அழைத்தார்கள் என்றால் அதில் வியப்பதற்கு என்ன உள்ளது? ஸ்ரீ மாணிக் நகர் மையத்துக்கு எங்கிருந்து பணம் வந்தது, எப்படி வந்தது என்பது யாருக்குமே தெரியவில்லை. முன்பின் அறியாதவர்கள் வந்து பொன்னையும் பொருளையும் கொட்டிவிட்டு சென்றார்கள். அதனால் அந்த சன்னிதானத்தில் எதற்குமே குறையில்லாமல் இருந்தது. இங்கு முடித்து அடுத்த அத்தியாயத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் கி ஜெய்.